கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றே உங்கள் வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகள் மாறப்போகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஐயோ, என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டமா, யாரிடம் என்னுடைய கஷ்டத்தை போய் சொல்ல போகிறேன், ஏன் என்னுடைய தனிமையான வாழ்க்கையில் எனக்கு உதவியாக யாரும் இல்லையே, கடைசி வரைக்கும் என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க போகிறதா என்று வாழ்க்கையை குறித்து நீங்கள் எவ்வளவு கவலைப்படுகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் வாழ்க்கை எவ்வளவுதானா என்று கவலைப்படுகிற உனக்கு இன்று இயேசு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில எண்ணி முடியாத அற்புதங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். சங்கீதம் 103வது அதிகாரம் 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிப்பாராம். வியாதிக்கு காரணமான அக்கிரமங்களை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலிருந்து அவர் எடுத்து போட போகிறார். பிரச்சனைகளுக்கு காரணமான அக்கிரமங்களை அவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட போகிறார். அவர் உங்களை மன்னிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, முதலாவதாக உங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்குமானால் அது என்ன நோக்கத்துக்காக அந்த பிரச்சனை வந்தது, இந்த வியாதிக்கான காரணம் என்ன என்பதை மாத்திரம் நீ கண்டுகொண்டால் இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். முதல் காரியம், உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு அக்கிரமமான காரியத்தை நீ செய்திருப்பாயானால், மற்றவர்களுக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக நீ அக்கிரமமானது ஏதாவது ஒன்றை செய்திருப்பாயானால் இன்றைக்கு இயேசுவிடம் மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுதலையாகிக் கொள். அந்த அக்கிரமத்தில் இருந்து நீ விடுதலையாகிவிட்டால், மன்னிப்பை பெற்றுக்கொண்டால், இன்றைக்கு உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கப் போகிறார். இரண்டாவது அந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் நோய்களை அவர் குணமாக்குவார். மரணத்துக்கு ஏதுவான நோய்களாக இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் மரண படுக்கையில் படுத்திருக்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னுடைய நோய்களை நான் குணமாக்கப் போகிறேன், வியாதி படுக்கையை நான் மாற்றப் போகிறேன், மரணத்தின் ஓலங்கள் இனி உன் வாழ்க்கையில் கேட்கப்படாதபடிக்கு கர்த்தர் உன்னுடைய நோயை அவர் குணமாக்க வல்லவராக இருக்கிறார். மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அழிவுக்கு உன்னை விலக்குவார். உன் பிராணனை அழிவுக்கு அவர் விலக்கி மீட்டு காத்துக் கொள்ளுவார். எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து போய்விட்டது, இனி என்ன செய்ய போகிறோம், இனி எதுவுமே என் வாழ்க்கையில் இல்லை, இது ஒரு கடைசி தருணம் என்று கடைசி வாய்ப்பிலே கூட நீ நின்று கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் அழிவிலிருந்து உன்னை விலக்கி காப்பாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். நான்காவது சொல்லப்படுகிறது, அவர் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உன்னை முடிசூட்டவும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஐந்தாவது காரியம், உன்னை நன்மையால திருப்தியாக்குவார். திருப்தி இல்லாமல் இருக்கிறீர்களா?
வாழ்க்கையில உங்களுடைய பலவிதமான சூழ்நிலைகள் திருப்தி இல்லாமல் இருக்கிறதா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். அது என்ன தெரியுமா? உங்கள் திருப்தியற்ற வாழ்க்கையை திருப்தி உள்ள ஒரு வாழ்க்கையாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆறாவது காரியம் இப்படி சொல்லுகிறது, இழந்து போனதை ஆண்டவர் திரும்ப கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் இழந்து போன எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில அவர் திரும்ப கொடுப்பார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உங்களுக்கு நன்மை வர வேண்டுமானால், உங்களுக்கு கிருபை கிடைக்க வேண்டுமானால், நீங்கள் அழிவுக்கு விலக்கி காத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால், இழந்து போனதை தேவன் உங்களுக்கு திரும்ப தர வேண்டுமானால், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்கள் அக்கிரமங்களை ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணித்து மன்னிப்பு கேட்டு ஆண்டவரோடு ஒப்புரவாகி விடுங்கள். இயேசு இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. அசைக்க முடியாத ஒரு அற்புதங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்கள் கண்ணீரின் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்கள் போராட்டமான குடும்பத்தின் வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தரப்போகிறார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். என்ன அக்கிரமம் செய்திருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துல முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே நான் செய்த அக்கிரமங்களை எனக்கு மன்னியும் என்று சொல்வீர்களானால், உங்கள் வாழ்க்கையில உங்கள் அக்கிரமங்களை மன்னித்து உங்கள் நோய்களை குணமாக்கி உங்களை அழிவுக்கு விலக்கி கிருபையினால முடிசூட்டி உங்களை திருப்தியாக்கி இழந்து போனதை திரும்ப உங்களுக்கு தர, இழந்து போன வாழ்க்கையை, இழந்து போன வயதை, இழந்து போன பலனை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்றே இப்பொழுதே நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறார். நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்துல பயங்கரமான போராட்டங்களோட, கவலைகளோட, கண்ணீரோட முழங்கால் படியிட்டு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால பயங்கரமான போராட்டத்தின் பிடியிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குங்க. மரண பயங்களிலிருந்து ஆண்டவரே இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். மரண பயத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எப்பேற்பட்ட பிரச்சனையில் இவர்கள் இருந்தாலும் கர்த்தர் இப்பொழுது அற்புத சுகத்தை நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, ஆவியானவர் நீர் கிருபை செய்யுங்க. இன்றைக்கு பிதாவே இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வருகிறோம். கர்த்தர் அற்புதங்களை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் இவர்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதை அவர்கள் ஆச்சரியத்தோடு பார்க்க வேண்டும். அவர்கள் கை வைக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் அவர்களுக்கு வாய்க்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். அற்புதம் செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்பி கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். God bless you.